பெண் என்பவள் உலகின் ஒளி, ஊரின் இயக்கம், அன்பு, ஆக்கல் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தகு பெருமையான பெண் இனத்தின் மென்மையை சொல்ல வருகிறார் நம் பள்ளி 11ஆம் வகுப்பு மாணவி ரஹிமா. ஒவ்வொருவருக்கும் தன் தாயாரை பற்றிய நினைவு வெவ்வேறாய் அமையும். நம்முடைய பேச்சாளரின் தாயாரோடு நினைவோடு வருகிறார் ரஹிமா. அதற்கு முன் அவரை பற்றிய காணொளி இதோ உங்கள் கண்முன் திரையில்.
திறமையான விளையாட்டு வீராங்கனை. இவர் யோகக்கலை, நீச்சல், கூடைப்பந்து மற்றும் சீருடற் பயிற்சியில் சிறந்து விளங்குபவர். எந்த போட்டியாக இருந்தாலும் மனவலிமையுடன் எதிர்கொள்பவர். சவால்களை சாதனையாக மாற்றுபவர். சமூக சேவையில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். தன் மனதில் எப்போதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே கொண்டிருப்பவர். தன்னை சார்ந்து உள்ளவர்களுக்கும் நேர்மறை எண்ணங்களை ஊட்டுபவர். விளையாட்டுத்துறை மட்டுமல்லாமல் கல்வியிலும் சிறந்து விளங்குபவர். மிகுந்த ஆர்வத்துடன் புத்தகங்களை வாசிப்பவர். புத்தக வாசிப்பை சுவாசமாக கொண்டிருப்பவர். வாசித்த நற்கருத்தை சமூகத்திற்கு சொல்ல நினைப்பவர். பல துறைகளில் சிறந்து விளங்குபவர். தேவைப்படுவோருக்கு உதவும் பண்பாட்டு உள்ளம் கொண்டவர். இரக்க உணர்வு கொண்டவர். எந்த செயலையும் அர்ப்பணிப்போடு செய்பவர். பன்முகத்தன்மை கொண்ட இவர் பேச்சாற்றலில் சிறந்து விளங்க வேண்டும் எனவும் மந்த்ராவின் மந்திர மேடையில் ஜொலிக்க வேண்டும் என ஆர்வம் கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டார். எடுத்த காரியத்தில் வெற்றி கோப்பையை ஏந்தாமல் விடமாட்டார். இம்மேடையில் உங்கள் முன் வெற்றி களிப்பில் இதோ.
மிக அருமையான காணொளி. நம் பள்ளி துணைத் தலைவர் திரு சத்யமையா அவர்களை ரஹிமாவுக்கு நினைவு பரிசு வழங்கிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரஹிமாவை மேடைக்கு அழைக்கிறேன். நினைவு பரிசினை வழங்கி பேச்சாளரை கௌரவப்படுத்திய திரு சத்யமையா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ரஹிமா, இதோ உங்களது மேடை.
இங்கு கூடியுள்ள சபையோர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கடவுள் இயற்கை அப்படின்ற இங்கு கூடியுள்ள சபையோர் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கடவுள் இயற்கை அப்படின்ற அழகான ஒரு விஷயத்தை படைச்சு அந்த இயற்கை மூலமா அழகான உயிரினங்களையும் படைச்சிருக்காரு. அந்த உயிரினங்கள் தான் விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், நுண்ணுயிர்கள் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதுலயும் மனிதர்களா படைக்கப்பட்ட நாம மிகவும் அழகாக சித்தரிக்கப்பட்டவங்க. அந்த மனிதர்கள்லையும் ஒரு வகையான அழகாகவும் அறிவாகவும் அரவணைப்பாகவும் உருவமைக்கப்பட்ட பெண்களை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்காரு. இது கேட்டோன்னே இங்குள்ள நிறைய பேரு, அதுலயும் குறிப்பா பெண்கள்ல நிறைய பேர் யோசிக்கலாம், பெண்ணா பிறக்கிறதுக்கு எதுக்குப்பா மாதவம் செய்யணும், பெண்ணா பிறந்தாலே வீட்டு வேலையை பாக்குறது, வீடை பாக்குறது, யாரையும் சத்தமா பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, வெளியில போக விட மாட்டாங்க, ஹப்பா எத்தனை கட்டுப்பாடுகள், இதுக்கா போய் பொண்ணா பிறக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. நான் என்ன சுத்தி உள்ள நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், ச்சே நம்ம பேசாம பையனாவே பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட போய் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பையனா பிறந்தா நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கலாம், எங்க வேணா போகலாம், நண்பர்களோட வெளியில சென்று வீட்டுக்கு தாமதமா கூட வரலாம், நமக்கு பிடிச்ச ஆடை அணிஞ்சுக்கலாம், யாருக்கும் பயந்து வாழணும், யாருக்கும் சார்ந்து வாழணும் அப்படின்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே பெண்களா பிறக்கிறது அப்படின்றது ஒரு அழகான வரம் அப்படின்னும் தங்களுக்குள்ள உள்ள வலிமையை பெண்களே உணர்றதில்லை அப்படின்றதும் தான் கசப்பான உண்மை. ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை அவளுக்கு ஒரு உயிரோவியமா தெரிகிறா. அதுவே அந்த குழந்தை தன்னோட பள்ளி இல்லைன்னா கல்லூரி கற்ப போனோன்னு தன்னோட தந்தைக்கு ஒரு அழகோவியமா தெரிகிறா. தன்னோட திருமணத்துக்கு அப்புறம் தன்னோட கணவருக்கு ஒரு கண் ஓவியமா தெரிகிறா. தான் ஒரு அம்மாவாக ஆனதுக்கு அப்புறம் தன்னோட குழந்தைங்க எல்லாருக்கும் ஒரு அன்போவியமா தெரிகிறா. தான் முதுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட குடும்பத்துக்கே அரவணைப்பா இருக்கா. ஏன் இது எல்லாத்துக்கும் மேல அவ இறந்ததுக்கு அப்புறம் கூட தன்னோட மொத்த குடும்பத்துக்குமே ஒரு தெய்வமா தெரிகிறா. இப்படி வாழ்க்கையோட ஒவ்வொரு பருவத்தையும் அழகாகவும் அரவணைப்பாகவும் சித்தரிச்சு உருவாக்கியதே ஒரு பெண் தானே. அப்ப அப்படிப்பட்ட பெண்கள் என்றைக்குமே அழகுதானே. கடவுள் தன்னோட தொழிலை மீண்டும் மீண்டும் செஞ்சு சலிப்புற்று போனதால தன்னோட உயிர்களை படைக்கும் சக்தியை பெண்கள்கிட்ட கொடுத்து அவங்களை இந்த பூமிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதனால்தான் என்னவோ கடவுளை போல பெண்களையும் புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கு பெண்கள் ஒன்றும் விஞ்ஞான கோட்பாடுலாம் இல்லை. சில விஷயங்கள்ல பெண்களை விட ஆண்கள் சிறந்தவங்களா இருக்காங்க, சில விஷயங்கள்ல ஆண்களை விட பெண்கள் சிறந்தவங்களா இருக்காங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடுவுல இருக்கிறது வேறுபாடு மட்டுமே தவிர ஏற்றத்தாழ்வு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அந்த காலத்துல பெண்களை வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியிலவே அனுப்ப மாட்டாங்களாம். பெண் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினாலும் வீட்டுல இருந்து பள்ளி, பள்ளியில இருந்து வீடு அப்படின்னே வளர்த்தாங்க. அது போதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு அப்படின்ற மனநிலையில தான் அந்த காலத்து சமூகம் செயல்பட்டுச்சு. ஆனா இந்த காலத்துல அப்படிலாம் இல்லை. பாரதியார் சொன்ன மாதிரி ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்று எண்ணினோர் மாய்ந்து விட்டார், வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். இப்படிதான் இந்த காலத்து சமூகம் செயல்பட்டு வருது. இந்த காலத்துல ஒரு பெண் தன்னோட குடும்பத்தினர், அப்பா, கணவர் அப்படின்னு எல்லாரோட உதவியினாலும் வெளியில சென்று நிறைய சாதனைகளை புரியிறா. அப்படி சாதித்த சில பெண்களை பத்தி நான் சொல்றேன். நம்ம எல்லாருக்கும் பச்சேந்திரி பால தெரியும். இவங்க தான் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் பெண். அடுத்து அருணிமா சின்ஹா, இவங்களும் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறியவங்க தான். ஆனா எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் மாற்றுத்திறனாளி பெண். அடுத்து தீபா மாலிக், இவங்க பாராலிம்பிக்ல பதக்கம் வென்ற முதல் பெண்மணி. அடுத்து கர்ணம் மல்லேஸ்வரி, இவங்க ஒலிம்பிக்ல பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண். இந்த மாதிரி சாதித்த பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, சொல்லிட்டே போலாம். ஆனா ஒரு பெண் வீட்டுல இருந்து சாதனை புரிவது மட்டும்தான் சாதனையா, வெளியில சென்று சாதனைகள் புரிவது மட்டும்தான் சாதனையா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. தன்னோட வீட்லயும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அன்பாகவும் அரவணைப்பாகவும் மற்றவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறதும் ஒரு வகையான சாதனை தான். பெண்கள்னா எல்லா இடத்துலையும் பணிஞ்சுதான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பெண் தான் சிந்திக்கணும், தன்னோட வலிமைகளை அவ தான் உணரணும். 10 மாசங்கள் ஒரு குழந்தைய வயிற்றுல சுமக்க தெரிஞ்ச பெண்ணுக்கு தாயாக, மகளாக, சகோதரியாக, மனைவியாக அப்படின்னு தன்னோட வாழ்க்கையோட ஒவ்வொரு பருவத்திலையும் எல்லார் மேலையும் அன்பை பொழிய தெரிஞ்ச பெண் பணிஞ்சு போறதுக்கான தேவை என்ன? ஒரு பெண் எல்லா இடத்துலையும் பணிஞ்சு போறானா அதுக்கான காரணம் பலரிட்ட கட்டளைகள்னால இல்லை. சொல்றேன் கேளுங்க. ஒரு பெண் எல்லா இடத்துலையும் பணிஞ்சு போறதுக்கான காரணம் குடும்பம் அப்படின்ற அழகான கூடு செதையாம இருக்கதான். பணிவு குணம் நிறைந்த எல்லா பெண்களுமே அழகு ஓவியங்கள் தாங்க. நான் சில நாட்களுக்கு முன்னாடி என்னோட கைபேசியில பார்த்து அறிந்த செய்தியை உங்க எல்லாருக்கும் சொல்றேன். ஜெயலட்சுமி அப்படின்னு ஒரு பொண்ணு தான் 11ஆம் வகுப்பு படிக்கும்போது இணையவழி மூலமா ஒரு தேர்வு எழுதி அமெரிக்கால உள்ள நாசாக்கு போறதுக்கு அந்த பெண்ணுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா தான் ஒரு சிறிய கிராமத்திலிருந்து ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்ததுனால அந்த பெண் கிட்ட போதிய பணம் இல்லை. அதனால தன்னோட உறவினர்கள் எல்லார்ட்டையும் உதவி கேட்கிறா. அவளுக்கு தேவைப்படுற பணத்தையும் ஏற்பாடு செஞ்சிடுறா. ஆனா இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நிறுவனம் அவங்களா முன் வந்து உங்களுக்கு தேவைப்படுற பணம் எல்லாத்தையும் நாங்களே தரோம் அப்படின்னு சொல்ல அந்த பெண் என்ன சொன்னா தெரியுமா?
எனக்கு தேவைப்படுற பணம் எனக்கு கிடைச்சிருச்சு, நீங்க தரேன் அப்படின்னு சொன்ன பணத்தை வேணா, எங்க கிராமத்துல நிறைய வீடுகள்ல சரியான கழிப்பறை வசதி இல்லை, உங்களால சரி செய்து தர முடியுமா அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு அந்த நிறுவனமும் ஒத்துக்கொள்றாங்க. இப்படி இருக்க அந்த பெண்ணால அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட 120ல இருந்து 140 வீடுகளுக்கு கழிப்பறை வசதி உருவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பெண்ணை பத்தி மகாராஷ்டிரால ஒரு பாட புத்தகத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பெண் செஞ்ச செயலை சாதனை அப்படின்ற ஒரு வார்த்தையால சொல்ல முடியாது. ஜெயலட்சுமி அப்படின்ற இந்த பெண் ஒரு அழகு ஓவியம் தானே. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெண்மணி தான் சாவித்ரிபாய் பூலே. அவங்க அந்த காலத்திலேயே பள்ளிக்கூடத்துக்கு போனாங்களாம். அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகையில ஒரு கையில புத்தகங்களையும் இன்னொரு கையில மாற்று சேலையும் எடுத்துட்டு போவாங்களாம். ஏன் தெரியுமா? அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போற வழியில பெண்களுக்கு எதற்கு கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில உள்ள எல்லாரும் சாவித்ரிபாய் பூலே மேல கற்களை வீசுவதும் சாணி அள்ளி வீசுறதையும் ஒரு பழக்கமாவே வச்சிருந்தாங்க. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க போய் கல்வி கற்றுக்கொண்டு தனக்கு ஏற்பட்ட நிலை வர எந்த பொண்ணுக்கும் ஏற்பட்டுற கூடாது அப்படின்ற ஒரே முடிவுல பெண்களுக்கு என்ன ஒரு பள்ளி தன்னோட கணவரோட சேர்ந்து திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆசிரமங்களையும் கட்டி அங்க உள்ள பிள்ளைங்களையும் பாதுகாத்து வந்தாங்க. இப்படிப்பட்ட சாவித்ரிபாய் பூலே அப்படின்ற பெண்மணியும் ஒரு அழகு ஓவியம்தான். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு அழகு ஓவியத்தை பத்தி சொல்றேன். சுதாமூர்த்தி இங்குள்ள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க ராஜ்யசபால ஒரு உறுப்பினர், அப்புறம் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட தலைவியும் கூட. இவங்க கிராம மேம்பாடு வேலைகள்லையும் சமூக சேவைகள்லையும் நிறைய ஈடுபட்டிருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வசதியும் நூலக வசதியும் செஞ்சு கொடுத்திருக்காங்க. இவங்க சமூக சேவைக்காக பத்மபூஷன் விருதையும் பத்மஸ்ரீ விருதையும் பெற்றிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த பெண்ணும் ஒரு அழகு ஓவியம் தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதாபாத்திரம் தான் ஜான்சி ராணி. போர்க்களத்துக்கு செல்லும் போதும் கூட தன்னோட குழந்தைய முதுகுல சுமந்துட்டு அவ்வளோ தைரியமா போய் போரிட்டாங்க. இந்த உலகத்துல உள்ள எல்லா பெண்களுமே ஜான்சி ராணிகள் தான். தன்னோட குடும்பத்தை, கணவரை, குழந்தைங்களை அப்படின்னு எல்லாரையும் மனசுல ஒரு பாரமா சுமக்காம ஒரு சுகமான சுமையா சுமந்து அவங்க எல்லாரையும் வெற்றி பெற வைக்கிறா. இதுவரை நான் என்னோட பேச்சுல சொன்ன 1-2 பெண்களையாச்சும் இங்க உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ உங்க யாருக்கும் தெரியாத ஒரு அறியாத ஓவியத்தை பத்தி சொல்றதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். யார் தெரியுமா? என்னை ஈன்றெடுத்த தாய், என்னோட அன்பு ஓவியம். என்னோட அப்பாவுக்கு 18 மொழிகள் தெரியும். அவர் வெளிநாட்டுல வேலை பார்த்து அங்க உள்ளவங்களோட பழக்கம் கொண்டதுனால அவருக்கு இத்தனை மொழி தெரியும். நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கேட்டுருச்சு. எங்க அப்பாவுக்கு அத்தனை மொழிகள் தெரிஞ்சதுனால எனக்கும் பல மொழிகள் தெரியும் தானே நினைக்கிறீங்க. ஆனா அதுதான் கிடையாது. இது வரைக்கும் எங்க அப்பா எனக்கு ஒரு மொழியும் கற்றுக் கொடுத்ததில்லை. அதுக்காக எங்க அப்பாவை நான் குறை சொல்றேன் அப்படின்னு கிடையாது. அவருக்கு வேலைகள் அதிகம், அதனால அவரால் எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. ஆனா இதுவே என்னோட அன்பு ஓவியம், அதாவது என்னோட தாயா இருந்திருந்தா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க.
அதுதாங்க ஒரு பெண். நானும் அழகான ஒரு பெண் ஓவியம் தானே. இந்த மொழிகள் எல்லாம் சீக்கிரத்துலையும் நானே கத்துப்பேன். இப்போ எங்க அம்மாவோட கதையை உங்க எல்லாருக்கும் சொல்றேன். எங்க அம்மா பிறந்தது 1987ல. எங்க அம்மா பிறந்து வளர்ந்தது எல்லாமே அருப்புக்கோட்டையில தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எங்க அம்மா பிறந்த காலத்துல பெண் பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புறது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருந்துச்சு. ஆனா எங்க பாட்டி எங்க அம்மாவை அப்படி வளர்க்காம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாங்க. எங்க அம்மா படிப்புலையும் சிறந்து விளங்குனாங்க, ஒரு விளையாட்டு வீராங்கனையாவும் இருந்தாங்க. எங்க அம்மா கூடை பந்து அருமையா விளையாடுவாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் எங்க அம்மாவோட உடற்கல்வி ஆசிரியர் எங்க அம்மாட்ட வந்து, இந்த மாதிரி விருதுநகர்ல ஒரு கூடைப்பந்து போட்டி நடக்குது, காலையில போயிட்டு சாயங்காலம் வீடு திரும்பிடுவோம், உங்க வீட்டுல போயிட்டு எனக்கு அனுமதி கேட்டு வந்து சொல்லு அப்படின்னு சொல்ல, எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த போட்டியில எப்படியாச்சும் கலந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்ற கனவோட கனவு காணிட்டே வீட்டுக்கு போய் எங்க பாட்டிகிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி எங்க உடற்கல்வி ஆசிரியர் என்னைய விருதுநகர்ல நடக்கிற போட்டிக்கு கூப்பிட்டுருக்காங்க, நான் போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு கேட்க, எங்க பாட்டி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பார்த்து பத்திரமா போயிட்டு வாமான்னு சொல்லியிருப்பாங்க தானே நினைக்கிறீங்க? ஆனா அதுதான் கிடையாது. எங்க பாட்டி என்ன சொன்னாங்க தெரியுமா? நமக்கு எதுக்குமா அதெல்லாம், பொண்ணா பிறந்துட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டுல உள்ள எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும், அதான் ஒரு நல்ல பொண்ணுக்கு அழகு அப்படின்னு சொல்லி எங்க அம்மா வீட்டிலேயே உட்கார வச்சுட்டாங்க. அதோட எங்க அம்மாவோட கனவு எல்லாமே செதஞ்சிருச்சு. அப்ப எங்க அம்மா நினைச்ச ஒரே விஷயம், நம்ம நேரம் பையனா பிறந்திருந்தா நம்ம அம்மா நம்மளை அனுப்பி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு தான் நினைச்சாங்க. இவ்வளோதான் கஷ்டப்பட்டு வளர்ந்த என்னோட தாய் தன்னோட குழந்தைங்களும் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுற கூடாது அப்படின்ற ஒரே முடிவுல எங்களை இவ்வளோ தூரம் வளர்த்து என்னைய நிறைய போட்டிகள், யோகா, நீச்சல், ஏன் எங்க பாட்டி எங்க அம்மாவை அனுப்பாத கூடை பந்துக்கு கூட என்னை அனுப்பி என்னை சிறந்து விளங்க வச்சிருக்காங்க. எங்க அம்மா என்னோட ஒவ்வொரு வெற்றியையும் வெகுவாக பாராட்டுவாங்க. அருப்புக்கோட்டையில இருந்து விருதுநகருக்கு தனியா வர தயங்கின என்னோட தாய் என்னோட வெற்றிக்காக என் கூட சேர்ந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கும் வர ஆரம்பிச்சாங்க. என்னோட வெற்றிக்காக ஒரு ஒரு நொடியையும் உயிர் மூச்சா செயல்படுவாங்க. வேற என்னங்க வேணும் ஒரு பொண்ணுக்கு? விவேகானந்தரோட பொன்மொழியான பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய வேலை தட்டி கொடுப்பது மட்டும்தான். இதே தான் எங்க வீட்டோட அழகு ஓவியம். அதாவது என்னோட அம்மாவும் செய்வாங்க. என்னையும் என் தம்பியையும் என்னைக்குமே ஒப்பிட்டு பார்த்ததே இல்லை. அவங்களோட நியாயத்தராசுல ரெண்டு பேர்த்தையும் போட்டு சமமாகவே வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலத்துல அப்படிலாம் இல்லை. எங்க அம்மா பட்ட வழிகளெல்லாம் எனக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்ப எங்க அம்மாவை பத்தி உங்க எல்லாரும் முன்னாடி நான் தலை நிமிர்ந்து பேசுறேன் அப்படின்னா, நீ பெண் அல்லவோ அப்படின்னு எங்க அம்மா நிறைய இடங்கள்ல தலை குனிஞ்சு நின்ற மாதிரி நானும் நின்று கூடாது அப்படின்னு கடினப்பட்டு உழைச்சதுனாலதான் இப்ப உங்க எல்லாரும் முன்னாடியும் நான் நின்றுட்டு இருக்கேன். எங்க அம்மா வரைஞ்ச ஓவியம் தாங்க நானு. இந்த உலகத்துல உள்ள எல்லா பெண்களுமே ரசிக்கக்கூடிய ஒரு ஓவியம்தான். திருவள்ளுவர் அறத்துப்பால்ல பெண்ணில் பெருந்தக்கது யாவுல அப்படின்னும், பொருட்பால்ல பெண்ணே பெருமையுடைத்து அப்படின்னும், காமத்துப்பால்ல பெண்ணில் பெருந்தக்க இல் அப்படின்னும் சொல்லி பெண்களை அழகா வர்ணிச்சிருக்காரு.
ஆஹா, என்ன என் கண்ணு முன்னாடி நிறைய அழகோவியங்கள் தெரியுறீங்க. சாதிச்சு கொண்டிருக்கும், சாதிக்க துடித்து கொண்டிருக்கும் நிறைய எல்லா பெண் ஓவியங்களுக்கும் என்னோட மனமார்ந்த பாராட்டுகள். என்னோட அன்பு ஓவியம், அதாவது என்னோட தாய்க்கு என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். பெண் அப்படின்ற ஓவியத்தோட உன்னதத்திற்கு உயிரூட்டுங்க. அவளோட பெருமையை பார் போற்று உரைக்க கூறுங்கள். நன்றி.
பெண்களின் மேன்மை குறித்து சிறப்பாக உரையாற்றிய ரஹிமா அவர்களுக்கு எமது நன்றி.